ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மாம் ஏகம் சரணம் விரஜ என்றாயே, உன் திருவடிகளே கதி. பார்த்தாய தத் சத்ருஷ சாரதீனா த்வயைவ யௌ தர்ஷிதௌ ஸ்வசரணௌ சரணம் விரஜேதி பூயோ அபி மஹ்யமிக தௌ கரதர்ஷிதௌ தே ஸ்ரீ வெங்கடேஷ சரணௌ சரணம் பிரபத்யே. கண்ணன் அர்ஜுனனுக்கு மாமேகம் சரணம் விரஜ என்று கீதையில் உபதேசித்துள்ளான். என்னை சரணடை என்றே பொருள் வெளிப்படையில் தோன்றும். உண்மையில் என் திருவடிகளை சரணமடை என்றே அவ்வாக்கியத்திற்கு பொருள். கண்ணனும் ஸ்ரீனிவாசனும் ஒருவனேதான். அர்ஜுனனுக்கு கீதையில் உபதேசித்த பொருளையே இத்திருமலையில் திருவேங்கடவனாய் நின்று தன் வலது திருக்கையால் காண்பிக்கிறான். ஸ்ரீ யதிராஜ வைபவம் வடுக நம்பி அருளிச் செய்தது. தத்விருத்தமத்யத்புதமீக்ஷ்ய பூபோ ராமானுஜார்யே அக்ருத சன்மதிம் சக தேனார்பிதம் தத்குரு யாதவாய சன்மானமத்யந்த விநீதி பூர்வம். இந்த இனிய செய்தியை கேட்ட அரசன் ராமானுஜருக்கு சிறப்பான பல பொருள்களை பரிசாக அளித்தான். ராமானுஜரும் தமது ஆச்சாரியரான யாதவரிடம் அந்த பரிசை மிகுந்த அடக்கத்தோடு கொடுத்தார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்ட்யாः संवत्सराणां मध्ये क्रोतिनाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे वसन्तऋतौ मेषमासे सप्तम्याम् अस्यां सुबदितौ भौमवासर युक्तायाम् उत्तराषाढा नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத் கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் சித்திரை மாதம் உத்திராட நட்சத்திரம். ஸ்ரீமன் நாதமுனிகள் திருப்பேரனார் ஆளவந்தார் மற்றும் பெரிய நம்பிகளின் திருக்குமாரர் புண்டரீகாட்சர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். ஆளவந்தாரின் வருத்தம். ஆளவந்தார் திருவாய்மொழியின் ஆழ்பொருளை தம் சிஷ்யர்களுக்கு கூறி வருகையில் திருவாய்மொழி 4, 7, 8 பாசுரத்தில் கண்டு கொண்டு என் கைகளாரனின் திருப்பாதங்கள் மேல், என் கண்களால் விடாய் தீர கண்டு கைகள் பூரிக்கும்படி உன் திருவடிகளில் அடிமை செய்ய வேண்டும் என்று எம்பெருமானிடம் வேண்டிக் கொள்கிறார் ஆழ்வார். அப்போது அந்த கூடத்தில் இருந்த சிஷ்யர்களில் ஒருவர் இந்த இடத்திற்கு பவபூதி என்ற சம்ஸ்கிருத மொழிக்கவி எழுதிய மாலதி மாதவம் என்னும் நூலிலிருந்து 5ஆம் அங்கம் 5ஆம் ஸ்லோகம் த்வத்பாத பங்கஜ பரிக்கிரகமன்ய ஜன்மா பூயாசம், உன்னுடைய தாமரை போன்ற பாதங்களை வருடுவதனால் பிறவியின் பயனை அடைந்தவனாக கடவேன் என்ற பகுதியை மேற்கோளாக கொள்ளலாமா என்று கூறிட, அதற்கு ஆளவந்தார், இங்கே கூறப்பட்டுள்ள சொற்கள் அழகானவைதான், ஆனால் சாமான்யமான ஒரு பெண்ணை குறித்தன்றோ இவை கூறப்பட்டுள்ளன. பற்றத்தகுந்தவனான எம்பெருமானை குறித்து இவை கூறப்படவில்லையே என்று வருந்தி அருளி செய்தார். ஆளவந்தார் பரமபதிக்கும் காலத்தில் முதலிகள் திருவுள்ளத்தில் கலங்கி வருந்தியிருந்ததை கண்ணுற்ற ஆளவந்தார் ஆதரவாக சில வார்த்தைகள் அருளி செய்தார். உங்களுக்கு போக மண்டபமே திருவரங்கமே திருமந்திரார்த்தம், புஷ்ப மண்டபமே திருமலையே சரமஸ்லோகார்த்தம், தியாக மண்டபமே காஞ்சிபுரம் துவயார்த்தம். இதற்கு பிரமாதாக்கள் திருப்பாணாழ்வார், குறும்பருத்த நம்பி, திருக்கச்சி நம்பி ஆகிய மூவர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிக்கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் திருமந்திரம், துவயம், சரமஸ்லோகம் ஆகிய மூன்று மந்திரங்களும் ரகசியத்ரயங்கள் எனப்படுகின்றன. ரகசியத்ரயங்களின் விளக்கமாக முதன் முதலில் வடமொழி ஸ்லோக வடிவில் அருளிச் செய்தவர் ஸ்ரீ பராசர பட்டர் ஆவார். அதற்கு அஷ்டஸ்லோகி என்று பெயர். ஸ்லோகத்தையும் அதற்கான பொருளையும் காண்போம். ஸ்ரீ பராசர பட்டர் அருளிச் செய்த அஷ்டஸ்லோகி. ஸ்ரீ பராசர பட்டார்ய ஸ்ரீரங்கேஷ புரோஹிதः ஸ்ரீவத்சாங்க சுத ஸ்ரீமான் ஸ்ரேயசே மேஸ்து பூயசே. ஓம் நமோ நாராயணாய என்னும் திருமந்திரத்தின் பலனை கூறுகிறது இந்த ஸ்லோகம். தேகாசக்தாத்ம புத்திர்யதி பவதி பதம் சாது வித்யா திருத்தீயம் ஸ்வாதந்திர்யாந்தோ யதி ஸ்யாத் பிரதமம் இதர சேஷத்வதீஷ்சேத் விதியம் ஆத்மத்ராணோன்முகश्चेत् நம இதி ச பதம் பாந்தவாபாசலோலசப்தம் நாராயணாக்யம் விஷய ச பலதீஷ்சேத் சதுர்த்தீம் பிரபன்னக. உடலையே ஆத்மா என்று நினைக்கும்படியான அறிவு நடையாட்டிற்றாகில் பிரணவத்தில் மூன்றாவது பதமான மகாரத்தை நன்கு நோக்க கடவன். மகாரத்தால் ஜீவாத்மா ஞானமுடையவனாக சொல்லப்படுவதால் ஞானமில்லாத உடல் ஆத்மாவாகாது என்று தெளிவு உண்டாகும். ஆத்மா சுதந்திரனே ஒழிய பரதந்திரன் அல்ல என்ற விபரீத உணர்வு பிரமம் ஏற்படுமானால் பிரணவத்தில் முதல் பதமாகிற அகாரத்தை நன்கு நோக்க வேணும்.
ஆய என்கிற நான்காம் வேற்றுமையுடன் கூடிய அகாரம் ஜீவாத்மா பரமாத்மாவுக்கு சேஷமானவன் என்கிற பொருளை உணர்த்துவதால் ஜீவன் அடிமை என்ற சரியான உணர்வு ஏற்படும். எம்பெருமானுக்குப் போலவே பிறர்க்கும் அடிமைப்பட்டிருக்கலாமே. உலகில் ஒரு பொருள் ஒருவனுக்கு அடிமையாயிருக்கும் போதே பிறர்க்கும் அடிமையாயிருக்க காண்கின்றோமே என்கிற பிரமம் ஏற்படுமானால் பிரணவத்தில் இரண்டாவது பதமான உகாரத்தை நோக்க வேணும். உகாரம் எம்பெருமானுக்கே உரியன், பிறர்க்கு உரியனல்லன் என்னும் பொருளை காட்டுதலால் பிறர்க்கும் சேஷம் என்ற மயக்கம் நீங்க பெறும். எம்பெருமானுக்கே அடிமைப்பட்டிருந்தாலும் தன்னை ரட்சித்துக் கொள்ள முயற்சி செய்து கொள்ளலாமே என்ற விபரீத உணர்வு உண்டாகுமானால் நமக என்கிற பதத்தை நோக்க வேண்டும். நமக தன்னை ரட்சித்துக் கொள்வதில் தனக்கு உரிமையில்லாமையை காட்டுகையாலே நம்மை ரட்சிக்கும் கடமையும் எம்பெருமானுக்கே உரியது என்று உறுதி உண்டாகும். கொண்ட பெண்டிர், மக்கள், உற்றார் என்று ஆபாச பந்துக்களிடத்திலே போலியான உறவினர்களிடத்து பற்று உண்டாகுமானால் நாராயண பதத்தை நோக்க வேணும். நாராயண பதம் எம்பிரான் எந்தை என்னுடை சுற்றம் என்கிறபடியே சகலவித உறவுகளும் நாராயணனே என்று காட்டுகையாலே ஆபாச பந்துக்களிடம் பற்று அருந்து போம். சப்தாதி விஷயங்களிலே உலக இன்பங்களிலே சபலம் உண்டானால் ஆயே என்கிற நாராயண பதத்தின் மேலுள்ள நான்காம் வேற்றுமை நாராயணனுக்குச் செய்யும் கைங்கரியம் பரமபுருஷார்த்தம் என்று காட்டுவதால் உலக இன்பங்களிலே சபலம் நீங்கும். பரதந்திரன் பிறருக்கு அடிமை பூண்டவன். ஆபாசம் உண்மையற்று மெய்போல் தோற்றமளிப்பது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.